அடியார் பெருமக்கள் ஒவ்வொருவரும் மடத்துல முன்கூட்டியே தங்களுடைய பிரச்சனைகளை அங்க விண்ணப்பமா சொல்லியிருக்கீங்க. அந்த பிரச்சனைய இறைவன் திருவடியில நாம வந்து சுவாமி கிட்ட விண்ணப்பமா சொல்றோம். அப்படி நம்ம ஒவ்வொரு பிரச்சனையும் சுவாமி கிட்ட நம்ம விண்ணப்பமா சொல்லி அதற்குரிய தீர்வுக்கான பதிகங்களை சுவாமி கிட்ட நம்ம பாராயணம் செய்யும் பொழுது இறைவன் திருவருளால அந்த பிரச்சனை நீங்கி அவங்களுக்கு அந்த வாழ்வு தரும். அதனால முதல்ல பொது பதிகமான திரு நெடுங்கள பதிகம், பொது பதிகத்தை நம்ம பாராயணம் செய்வது மூலமாக இது வந்து பொதுவான பதிகம்.
என்ன வீடியோவில் வந்துச்சா?
நமக்கு இருக்கிற பொதுவான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நமக்கு சிறப்பான நல்ல ஒரு ஆரோக்கியமான எதிர்காலம் அமையணும் அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி மறையுடைய தோளுடைய பதிகத்தை, இது இடர்களை நீக்கும் பதிகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், அந்த எல்லா துன்பமும் நீக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட பொதுவா ஒரு விண்ணப்பம் வச்சு அந்த பதிகம் பாராயணம் பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் நின்றகனே என்று உன்னை பேசி நல்லால் உரையுடையாய் குன்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. திருச்சிற்றம்பலம். இப்ப சுவாமி கிட்ட நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் கோரிக்கையா வச்சாச்சு. அடுத்து சுவாமி கிட்ட ஒரு விண்ணப்பம். நம்ம அடியார் பெருமக்களுக்கு நிறைய பேருக்கு திருமணத்துல தடை இருக்கு. எத்தனையோ பேருக்கு வரன் வந்து அமைஞ்சு அது உடனே வெட்டிட்டு போயிடுது. வரன் சீக்கிரமாவே அமைய முடியல. எத்தனையோ பேர் திருமணம் பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து தடுத்து தடுத்து போறாங்க. அவங்களுக்காக திருமண தடை நீக்கும் பதிகமான திருமறைகள் பதிகம் தடையா எனுமால் அந்த பதிகத்தை சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். இறைவன் திருவருளால யாரெல்லாம் திருமண தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் நீக்கி அவங்களுக்கு சிறப்பான ஒரு மன வாழ்வு தரணும்னு அண்ணாமலையார்கிட்ட விண்ணப்பம் வச்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம். தடையாயெனுமால்
சரணி எனுமால் விடையாயெனுமால் பெருவாவிலுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
திருச்சிற்றம்பலம்.
அடுத்து சுவாமி கிட்ட திருமண தடையாக விண்ணப்பம் வச்சாச்சு. அடுத்து நிறைய அடியார் பெருமக்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லாம தவிக்கிறாங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆகி அவங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சிக்கு இது மாதிரி திருமணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லை, 1 வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு சுவாமி கிட்ட பிரார்த்தனை. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த குழந்தை உள்ள பாக்கியம் இருக்குது. சுவாமி கிட்ட இது ஆத்மார்த்தமா இருக்கிற எல்லாருமே குழந்தை இல்லாத தம்பதியர்களும் இல்லை குழந்தை வேணும்னு நினைச்சு அவங்களுக்காக வேண்டிக்கிறவங்களும் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப இந்த பதிகத்தின் மூலமாக இந்த பதிகை பாடினா நிச்சயமா சுவாமி வந்து குழந்தை கொடுப்பாரு. ஏன்னா மெய்கண்டார் வந்து அவதாரம் பண்ணது இந்த பதிகத்தால தான். அதனால நவகிரக தலங்கள்ல முதல் தலமான திருவெண்காடு, இந்த ஊர்ல திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட கண் காட்டு நுதலானும் அந்த பதிகத்தை நாம் சுவாமி கிட்ட பாராயணம் செய்யும் போது யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவன் திருவருளால சிறப்பான குழந்தை கிடைக்கணும். அதுக்கு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிகத்தை பாடணும். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
கண் காட்டும் நூலாலும் சடங்காட்டும் கையாலும்
கண் காட்டும் முதலானும் சடல் காட்டும் கையாலும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் இடை காட்டும் கொடியானே.
உருவாலும் பேயடையாம் பிள்ளையினும் பிள்ளையினோடுள்ள நினைவே ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம் ஒன்று. பேயன தோல் உமை பங்கன் வெண்காற்று முக்குள நீர் தோயாவாம் தோயாவாம். திருச்சிற்றம்பலம். இறைவன் திருவருளால புத்திரபாக்கியம் வேண்டும் தம்பதிகளுக்கு சுவாமி கிட்ட புத்திரபாக்கியம் அருளும் பதிகத்தை பாராயணம் பண்ணியாச்சு. நிச்சயமா யார் யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்களோ அவங்களுக்கு இறைவன் சீக்கிரமாவே அந்த புத்திரபாக்கியத்தை அளிப்பார். அடுத்து எத்தனையோ பேருக்கு உடல்நிலை சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை, சொந்தக்காரங்க உடம்பு சரியில்லை, கை கால் அப்படின்னு சொல்லிட்டு உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடல் மூலமா இந்த பிரச்சனைகள் அப்படின்னு இருக்க ஒட்டுமொத்தமான எல்லா நோய்களுக்கும் எல்லா பிரச்சனையும் நீக்கி சுவாமியுடைய திருவருளை பெறுவதற்கு ஞான சம்பந்தர் இயற்றிய திருநீற்று பதிகம் மதுரை ஆலவாயில் பாடப்பட்டது. அந்த திருநீற்று பதிகத்தை பாடி யார் ஒருத்தர் நெத்தில திருநீர் பூசுறாங்களோ அவர்களுக்கு அந்த வினை நீங்கிடும். அதுக்காக திருஞான சம்பந்தருடைய திருநீற்று பதிகமான மந்திரமாவது நீர் பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. இதன் மூலமாக அனைவருடைய நோய் நொடியும் தீர்ந்துடும். திருச்சிற்றம்பலம்.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
அடுத்து எத்தனையோ பேரு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, எத்தனையோ பேரு நிலையான வேலை இல்லாம இருக்காங்க, எத்தனையோ பேரு பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால அரசாங்க வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு சிறப்பான முறையில அரசாங்க வேலையும், நிரந்தரமான வேலை இல்லாம தவிக்கிறவங்களுக்கு நிரந்தரமான வேலையும், அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியில பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க கை நிறைய சம்பளிச்சு சுவாமியுடைய திருவருளோட சிறப்பாக வாழ்ந்ததாக திருவாவடுதுறையில் பாடப்பட்ட இடரினம் தளரினம் பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. இந்த பதிகத்தின் மூலமாக இறைவன் அவங்களுக்கு நிலையான பொருளாதாரத்தை கொடுத்து நிலையான வேலை வாய்ப்பை கொடுத்து எப்பொழுதும் வறுமை இல்லாம வாழறதுக்கு இந்த பதிகத்தின் மூலமா சாமியை அவங்களுக்கு அருள் புரியட்டும். திருச்சிற்றம்பலம்.
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சியை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ யாவுமாறு ஈவதும் எனக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே.
நிறைய கடன்ல பிரச்சனையா இருக்காங்க, கடனை வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பேர் சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருக்காங்க. எத்தனையோ பேர் அந்த கோயில் கட்ட முடியாம வீடு கட்ட முடியாம சொத்து தகராறு, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பல்வேறு துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அவங்களெல்லாக்காக சுவாமி கிட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரின் முதல் பதிகமான பித்தா பிறைசூடி பதிகத்தின் மூலமாக அவங்களுக்கு வழக்குகள் இருந்து நீங்கவும், கோயில் கட்டவும், வீடு இல்லாத தம்பதிகளுக்கு எளிமையா வீடு வாங்குறதுக்கும், வீடு கட்டுறதுக்கும், நிலம் வாங்குறதுக்கும், சொத்து வாங்குறதுக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம இடம் அமையிறதுக்கும் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறேன். இதன் மூலமாக அவங்கவுங்களுக்கு என்னதுல அந்த இடம் சம்மந்தப்பட்ட, நிலம் சம்மந்தப்பட்ட, சொத்து சம்மந்தப்பட்ட எல்லாம் நீங்கி இறைவன் அவங்களுக்கு முழுசா தரணும்னு சுவாமி கிட்ட பிரச்சனை பண்ணி சுவாமி கிட்ட சொல்லி இந்த பித்தா பிறைசூடி பதிகத்தை பாராயணம் செய்யறோம். அதன் மூலமா இறைவன் எல்லா வழக்குகளிலும் நீக்கி அவங்களை சுகமா வாழ வைப்பார். திருச்சிற்றம்பலம்.
பிறை சூடி பெருமானே நினைக்கின்றேன் உன்னை வைத்தாய்
எல்லாத்தையும் முயற்சி பண்ணியாச்சு. அடுத்து நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணமே இந்த கிரகங்களுடைய கோளாறு தான். நிறைய பேர் வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, சண்டை சச்சரவு, பிரிஞ்சு போய் வாழறது, ஒன்று சேர்ந்து வாழ முடியாம, சொந்த வீட்டில் இருக்க முடியாம அடுத்த வீட்டில் போய் தங்குறது, அங்கே போய் இருக்கிறது, ஒண்ணுமே குடும்பத்தோட சந்தோஷமா வாழ முடியாது, ஒவ்வொரு நாளும் குடும்பத்துல வந்து பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கிரகங்களுடைய கோளாறு தான் காரணம். அதனால அடியார் பெருமக்களுக்கு எந்த ஒரு கிரகங்களுடைய தாக்கம் இல்லாம எல்லா நாளும் அவங்களுக்கு இன்பமா சந்தோஷமா ஒற்றுமையா சிறப்பா வாழறதுக்காக கோளறு பதிகத்தை பாராயணம் செய்கிறார்கள். இந்த பதிகத்தின் மூலமா இறைவன் அவங்களுடைய அத்தனை துக்கத்தையும் நீக்கி சந்தோஷத்தை கொடுப்பார். திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
இரு தோழி மங்கன் திடமுண்ட கண்டன் மிக நல்ல தடவி ஆசரு திங்கள் கங்கை பூமி மேலணிந்து உளமே அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் சனி ஆசரு நல்ல நல்ல அடியார்.
கங்கை
அடுத்து இப்ப எல்லா பதிகத்தையும் சாமி கிட்ட வந்தாச்சு. அடுத்து இது பொது பதிகம். ஏன்னா திருநாவுக்கரசு பெருமான கடல்ல கட்டி போடும் போது கூட நமச்சிவாய மந்திரத்தை சொல்லும் போது அந்த கல்லே மதத்து கரையேறி விட்டதா வரலாறு சொல்லுது. அப்போ எவ்வளவு துன்பத்துல இருந்தாலும் அந்த துன்பங்கள்லாம் நீங்கி, பல பேர் வந்து சில விஷயங்களை சொல்ல முடியும், சில சொல்ல முடியாத பிரச்சனை எல்லாம் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு சேர்த்து திருநாவுக்கரச பெருமான் பாடப்பட்ட சொற்றுணை வேதி பதிகத்தை சுவாமி கிட்ட பண்றோம். அவருக்கு எப்படி கடல்ல கட்டி போட்டும் அந்த கடல் காப்பல் கல்லே மிதக்கிறது காப்பாத்துச்சோ, அது மாதிரி தீராத சொல்ல முடியாத துன்பத்துல இருக்கிறவங்க கூட அதெல்லாம் நீக்கி எளிமையா அதுல இருந்து காப்பாத்துறதுக்காக சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். இது வந்து பொது பதிகம். எல்லாரும் அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் ஆத்மாத்மா சுவாமி கிட்ட வேண்டிக்கங்க. இந்த பதிகத்தின் மூலமாக அவங்களுடைய அத்தனை பிரச்சனையும் சுவாமி தீர்க்கும். திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
சொற்றுணை
சோற்றுணை வேதியன் சோதிவானவன் கற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
திருச்சிற்றம்பலம். இப்ப எல்லாருடைய பிரச்சனையும் சாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. சாமி உங்களுடைய பிரச்சனை எல்லாம் கேட்டுட்டாரு. இன்னும் 2-3 மாசத்துலயே உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு அடுத்து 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 நீங்க கேட்டது எல்லாத்தையும் சாமி கொடுத்துருவாரு. அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதனால சுவாமி கிட்ட எங்க பிரச்சனை எல்லாம் உங்ககிட்ட சொல்லியாச்சு. எங்களுக்கு மங்களமான வாழ்வு கொடு சாமி அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி மங்கள பதிகமான மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்னு பதிகம் பாடும்போது சுவாமி நம்மளுக்கு மங்களமா வாழறதுக்கு வாழ்த்துவாரு. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்லதொரு தழுமல வளர்நகை, பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம். சுவாமி அந்த பதிகத்தின் மூலமாக நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் ஆசி கொடுத்துட்டாரு. நம்மளுடைய பிரச்சனையும் கேட்டாரு. நிச்சயமா இறைவன் திருவருளால 2-3 மாசத்துக்குள்ள இத்தனை அடியார்களுடைய பிரச்சனையை சாமி கேட்டு ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் நிச்சயமா நீக்கி கொடுப்பாரு. கண்டிப்பா இறைவனை நம்பி போங்க, செயல்படலாம். அடுத்து இப்ப இறைவன் கிட்ட விண்ணப்பத்தின் மூலமா சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணியாச்சு. இப்ப இசையின் மூலமாக தங்களுடைய பிரார்த்தனையை சாமி கிட்ட சொல்றோம். திருச்சிற்றம்பலம். சம்பளம். தொல்லை இரும்பிறவி சூழும் பல நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது. எல்லை
வருவார் எரிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும்.
திருவாசகம்.